இறுதியில் இந்திய மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த அந்த முடிவினை காங்கிரஸ் கட்சி எடுத்திருக்கிறது. பாஜகவினுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ரபரேலி என்று சொல்லக்கூடிய தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். அதாவது இந்த தேர்தல் என்பது
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இறுதியில் இந்திய மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த அந்த முடிவினை காங்கிரஸ் கட்சி எடுத்திருக்கிறது. பாஜகவினுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ரபரேலி என்று சொல்லக்கூடிய தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். அதாவது இந்த தேர்தல் என்பது, நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றோம், இந்த தேர்தல் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் பாஜகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அளவிற்கு மிக முக்கியமான தேர்தல். சரியா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 2 கட்ட வாக்குப்பதிவு தான் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் 5 கட்ட வாக்குப்பதிவு நடக்கவிருக்கிறது. குறிப்பாக 353 பாராளுமன்ற இடங்களுக்கான தேர்தல் இனிதான் நடக்கவிருக்கிறது. அப்ப இந்த நேரத்துல உத்தரப்பிரதேசத்துல ராகுல் காந்தி போட்டியிடுவது என்பது மிக முக்கியமான விஷயமாக மாறுகிறது. அதை என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த 353 தொகுதிகளில் பெரும்பாலான தொகுதிகளில் காங்கிரசும் பாஜகவும் தான் எதிர்த்து எதிர்த்து போட்டியிடுகிறார்கள். அதனால ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்தில் ரபரேலி என்று சொல்லக்கூடிய தொகுதியில் போட்டியிடுவது என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வட இந்திய அரசியலில் ஏற்படுத்தும் என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. நீங்க சமீபத்தில் நடந்து முடிந்த, அதாவது சில மாதங்களுக்கு முன்பு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். 5 மாநிலத்திற்கான சட்டமன்ற தேர்தல், அதில் 2 மாநிலங்களை பாஜக கைப்பற்றியது, 3 மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற்றது. ஆனால் 3 மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற்றிருந்தாலும் கூட மத்திய பிரதேசத்தில் இன்று வரையிலும் நீங்கள் பார்த்தீர்களானால் காங்கிரஸ் கட்சிக்கு 41% வாக்கு வங்கி இருக்கிறது. அங்க பாஜகவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 45% தான் இருக்கிறது. சத்தீஸ்கர்ல இன்னமும் மிகப்பெரிய கட்சி என்பது காங்கிரஸ் தான். அங்க 42% வாக்கு வங்கி இருக்கிறது. நீங்க அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க இமாச்சல் பிரதேசத்துல மிகப்பெரிய கட்சி என்பது இன்று வரையிலும் காங்கிரஸ் தான். அதே மாதிரி நீங்க வந்து இன்னொரு ஜார்க்கண்ட்ல நீங்க காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது 39%. அதே சமயத்தில் பாஜகவிற்கு 2% தான் கூடுதல். அப்போ இன்றைக்கு தேர்தல் நடக்கவிருக்கின்ற பெரும்பாலான இடங்கள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் பாஜகவிற்கு இணையாக வலுவாக இருக்கக்கூடிய கட்சியாக இருப்பதால் கூடுதலாக உத்தரப்பிரதேசத்துல ராகுல் காந்தி போட்டியிடுவது என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வட இந்திய அரசியலில் ஏற்படுத்தப்படும் என்பதுதான் உண்மை. அந்த அளவிற்கு ஒரு ராகுல் புயல் வட இந்திய அரசியலில் அடித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒண்ணும் இல்லைங்க, ராகுல் காந்தி மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்துல நீங்க எடுத்துங்க. உத்தரப்பிரதேசத்துல நீங்க பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் கனோஜ் என்று சொல்லக்கூடிய தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுகிறார் இந்தியா கூட்டணி சார்பில். அந்த தொகுதியில ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவனுடைய மனைவி தோற்ற இடம் அது. தோற்ற இடத்திலும் கூட மீண்டும் அவர் போட்டியிடுகிறார் என்றால் அவருக்கு ஒரு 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 எண்ணம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு. என்ன அப்படின்னா, அகிலேஷ் யாதவும் உத்தரப்பிரதேசத்துல போட்டியிடுகிறார் இல்லையா, ராகுல் காந்தியும் போட்டியிடுகிறார். இந்த ரெண்டு பேரும் போட்டியிடுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றம். உத்தரப்பிரதேச அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரும் நம்பிக்கையை அங்கிருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு கொடுக்கப்படும் என்பதுதான் முக்கியமான செய்தி. இதுல அகிலேஷ் யாதவ் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து யாதவ சமூகத்தை சார்ந்த வாக்கு வங்கி அவங்களுக்கு ரொம்ப இருக்கு. ஏன்னா அந்த கட்சி வந்து அதை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். ஆனால் இந்த முறை வேட்பாளராக 30% தான் யாதவா சமூகத்திற்கு கொடுத்திருக்காங்க. மீதி மற்ற சமூகத்தை சார்ந்த மக்கள், தலித்துகள் உட்பட பல்வேறு சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு அகிலேஷ் யாதவ் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு, வேட்பாளராக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறார் என்பதும் மிக முக்கியமான செய்தி. உத்தரப்பிரதேசத்துல பாஜகவுடைய அரசியலை முழுவதுமாக இல்லாமலாக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய திட்டம் அகிலேஷ் யாதவால் உத்தரப்பிரதேசத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். இன்னொன்னு செய்தியை சொல்றேன். இப்போ ரபரேலியில வந்து ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். உடனே இங்க இருக்கக்கூடிய சில பேர்லாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, ரபரேலி வந்து அமேதியில போட்டியிட வேண்டியதானே, ரபரேலியில போய் போட்டியிடுறதுங்கிறது வெற்றி பெறுவார், அவங்க குடும்பம் காலங்காலமா இருக்கிற இடம், அதனால அவங்க வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி, அதனால கோழை ராகுல் காந்தின்னு சொல்றாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், ரபரேலி தொகுதியில 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த 5 சட்டமன்ற தொகுதிகளில் 4 இடங்கள் சமாஜ்வாடி கட்சியில் இருக்கு, ஒரு இடம் பாஜக கட்சியுடைய கையில் இருக்கு. ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் கட்சி அங்க வெற்றி பெறவில்லை. அப்போ ஒரு இடம் கூட காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்காத ஒரு பாராளுமன்ற தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார் என்றால், அது இல்லாம நீங்க ஒண்ணு பாருங்க, 2014 அதே தொகுதியில சோனியா காந்தி 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் 2019 நீங்க 2019 1 லட்சத்துக்கும் சொச்சமான வாக்குகள் வித்தியாசத்துலதான் சோனியா காந்தி வெற்றி பெற்றார். அப்ப அந்த அளவுக்கு ரிஸ்கான இடம். ஆனா அந்த ரிஸ்கான இடத்தை ராகுல் காந்தி தேர்வு செய்திருப்பது என்பது இந்தியா கூட்டணிக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பலம் என்பது சாதாரணமானது அல்ல. இதைத்தான் ஒரு தலைவராக நாளைய பிரதமராக வரக்கூடிய நபர் செய்ய வேண்டிய விஷயம். கூடுதலாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அமேதியில பிரியங்கா காந்தியை கொண்டு வந்திருக்கிறோம். பிரியங்கா காந்தியும் ராகுலும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் களம் கண்டிருந்தால் ரிசல்ட்டே வேற.
நீங்க வந்து ஒண்ணும் பார்க்கவே வேண்டாம், modi எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பிரியங்கா போட்டியிடாதது என்பது நம்மை பொறுத்தவரையிலும் நமக்கு மன வருத்தம் தரக்கூடிய விஷயம்தான். ஆனாலும் ராகுல் காந்தி இறுதி நேரத்தில் ஆனாலும் கூட இன்றைக்கு வேட்பாளராக போட்டியிடவிருக்கிறார் என்கிற செய்தி நேற்றைய தினம் வெளிவந்த போது உண்மையிலேயே இந்தியா கூட்டணிக்கும் சரி, இந்திய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், இந்தியாவில் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய பெரும்பாலான இந்திய மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு மிக, ஏன்னா கடைசி நேரம் வரையிலும் இருக்குமா இருக்காதா, ரெண்டு பேரும் போட்டியிடுவாங்களா போட்டியிட மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு விவாதத்தை கிளப்பிட்டு இருந்தாங்க. modi எல்லாம் சொன்னாரு பயந்து வரமாட்டாங்க, ஸ்மிருதி இராணி சொல்றாங்க இவ பயந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப ஸ்மிருதி இராணி போட்டியிட்ட அமேதி தொகுதியில ஏதோ ஸ்மிருதி இராணி ஃபர்ஸ்ட் டைமா bjp வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றதல்ல, அங்க 98 காலகட்டங்களிலே bjp அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னொன்னு, ஸ்மிருதி இராணி எப்படி அந்த தொகுதியில் வெற்றி பெற்றார், 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ராகுல் காந்தியிடமிருந்து வெற்றி எப்படி பறித்தார் என்பதற்கு ஒரு புத்தகமே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அங்க சில வேலைகளை செஞ்சாங்க. குறிப்பாக அந்த புத்தகத்துல சொல்ற விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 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 25-30 விவசாய கிராமங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அங்க வந்து பக்கத்துல ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் முழுமையாக பிரச்சனைக்குரியதாயிரும். ஸ்மிருதி இராணி என்ன 2014 இருந்தே அந்த கிராமத்துக்கு போறாங்க, அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாங்க. இப்படி திட்டமிட்டு பல்வேறு வேலைகளை ஸ்மிருதி இராணி செய்தார். இதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவனுங்க வாக்கு வங்கி அரசியலுக்காக அவனுங்க நேரடியாக வாக்கு வங்கி அரசியல் ஈடுபடலாம், பாஜகவை அவங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க. எப்படி அவனுங்க வேலை செய்வானுங்க அப்படின்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒரு இடத்துல கண்டினியூஸா வேலை செய்வானுங்க. அவனுங்களுக்கு உடனடியா வெற்றி என்பது தேவையில்லை. அவனுங்க பாருங்களேன், நீங்க 1920 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு 100வது வருடத்தை கொண்டாடுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது என்றால் அவன் அன்னையிலிருந்து அவன் வேலை செய்யறான். இது பெரும்பாலான இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறது இல்லைங்கிறதா. அப்ப அதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி ரபரேலியில் இன்றைக்கு போட்டியிடுவது என்பது இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தரப்போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.